ஏன்னா வந்து என்னோட குறைய நிறையா பார்க்கணும்னு ஆசைப்பட்ட மனுஷனை வா தமிழாவால எனக்கு கூப்பிட்ட உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்பா மரசிற்ப தொழிலாளி. அவர் வந்து எப்பயுமே மர தூசியோட தான் மேலெல்லாம் இருப்பார். காலேஜுக்கு அழைக்க வரும்போதும் இல்லை ட்ராப் பண்ணும்போதும் அந்த மர தூசியோடவே வருவார். இன்னைக்கு எங்கள் அப்பா வேட்டியெல்லாம் போ கட்டி சட்டெல்லாம் போட்டு காப்பு மோதிரெல்லாம் போட்டு எங்கள் அப்பாவை உட்கார வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. ரொம்ப சப்போர்ட்டிவ் எங்கள் வீட்டில்.
முத முத அவள் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேரு வேஷம் போட்டு மைக் பிடிச்சி பேசினான், சாச்சா நேரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்படியே அதுலேருந்து ஒரு ஏழாவது எட்டாவதெல்லாம் வந்து எந்த மேடை பேச்சு போட்டினாலும் என் வேலையெல்லாம் விட்டுட்டு அவளை கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வர்றது தான் என்னுடைய முதல் வேலையாக பார்ப்பேன் நான். அதுக்கே எல்லாம் சொல்லுவாங்க சொந்தக்காரெல்லாம், உங்களுக்கே தெ தெரியும் இல்லையா, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இது ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க படிப்பை விட்டுற போகிறா பொம்பளை புள்ள படிக்கட்டும் அப்படின்னு. அவள் அவளுடைய வேலையில் கரெக்டாக இருந்தா. நான் என்னோடய ஆசையை மட்டும் அவள் மூலியமாக இப்பயும் திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன், நான் என்ன நினச்சேனோ அதை என்னால் சாதிக்க முடியல, என் மகள் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை நான் சாதிக்க வச்சேன்.